வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
தேவையான அளவுக்கு நாங்கள் எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறட்டும். நாங்கள் பாருங்க பட்டை லவங்கம் போடுறேன். எங்கள் வீட்டில் செக்கு எண்ணெய்னா எப்படின்னு எனக்கு தெரியும். நாங்கள் வந்து எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் அது நம்ம எப்படி வைக்கிறோமோ தேங்கிறது வந்து அடியில் போயிடும், புண்ணாக்கெலாம் மேலே நிற்காது அந்த செக்கு எண்ணெயில் வந்து. ஆனால் நம்ம வாங்குகிற எண்ணெயில் எப்படின்னா பாம் ஆயில் பாக்கெட்டு பிரித்து ஓப்பன் பண்ணி நீங்கள் ஊற்றுங்க ஒரு வாட்ரு ஒரு பாட்டிலில். இந்த மரச்செக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த எண்ணெயை நீங்கள் வைங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கலப்படங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த பொருளை தொட்டாலும் கலப்படம். அதனால தான் வேறு வழி இல்லாமல் இப்போ நாங்கள் கோல்டு வின்னர் வாங்கின்னு இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வருஷத்துக்குலாம் நான் செக்கு எண்ணெய் வந்துடும் எங்கள் வீட்டில், நான் காமிக்கிறேன் நான். ஏன்னா இப்போ அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நான் செக்கு அது கலக்காய் யூஸ் போடாதம்மான்ட்டேன் நான். அவங்க போட்டதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட நான் காமிக்கிறேன் அந்த எண்ணெய் எப்படி ஒரிஜினல் செக்கு எண்ணெய் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் சூடு ஏறிச்சு, பட்டை லவங்கம் சேர்த்துக்கிறாங்க பாருங்கள். நல்லா வருமா நிஷா? சூப்பராக வருமா பாருங்கள். எப்படியும் என்ன சொல்லுவாங்களே, இவன் ஏஜில் இருக்கிற பசங்களாம் கிச்சன் பக்கம் சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம லைஃப் காலேஜ் இப்போ சேர்த்துட்டோம்னா ஒரு ஹாஸ்டலில் சேர்க்குறோன்னா கூட அவங்களா செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். ஹோட்டல் சாப்பாடெலாம் நம்ம சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கக்கூடாது. இப்போ அதனால கேன்டீன் சாப்பாடு எப்படி இருக்குமோ எது இருக்குமோ, அதனால் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லா வேலையுமே கற்றுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். படிப்பும் முக்கியம், அதே மாதிரியே வேலைகளும் சைடில் நம்ம கற்றுக்கணும். எல்லா வேலையும் கற்று வச்சுக்கணும். அதுவும் லேடிஸுங்க நீங்கள் என்ன வேணாலும் ப ப இது பண்ணுங்கள், ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும். அங்கே பாருங்கள், வெங்காயம் சேர்த்துக்கிறாங்களாம், அது நல்லா வதக்கணும் பொண்ணு வரல. அப்போ பாருங்கள், உங்கள் வீட்டில் யாரெல்லாம் பொட்டை பசங்களை வச்சுன்னுக்கிறீங்களோ, நான் ஏன் இப்படி சொல்கிறேன்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க சொந்த காலில் நிற்கணும். படிப்பு ஒன்று கை கொடுக்கலன்னா ஒன்று கைத்தொழில் கை கை கொடுக்கும். எல்லாமே கற்றுத்தாங்க. என் பொண்ணு கூட இப்போ என்ன பன்னெண்டு வயசு தான் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ வந்து எங்கள் மூத்தார் பொண்ணு. இவளும் அந்த ஏஜ்லேயே சமையல்லாங்க செய்ய செய்வா. ஏன்னா திட்டுவேன் நான், அவங்க அம்மா திட்ட மாட்டாங்க, நான் திட்டுவேன். நானே கூப்பிட்டு என் கூட நிற்க வச்சு இதெல்லாம் எப்படி செய்யணும்னு கற்று தருவேன். நான் கற்றுக் கொடுத்தது தான். இப்போல்லாம் யூடியூப் பார்க்குறாங்க, அப்போல்லாம் வந்து யூடியூப் கிடையாது, அப்போல்லாம் ஃபேஸ்புக்கு மட்டும்தான், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. என் பொண்ணுக்கு இப்போ அதே மாதிரி தான். இப்போவே ஃபஸ்ட்டு டீ வைக்க சொல்கிறது, சுடு தண்ணி வச்சு தர சொல்கிறது, தோசை ஊற்றுறது, இந்த மாதிரி சிம்பிளாக சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு என்னென்ன வேலை தெரியுமோ எல்லாமே உங்கள் பொண்ணுங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரியே வெளியவும் ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் ஆகட்டும், டைப்பிங் கிளாஸ் ஆகட்டும், எல்லாமே அனுப்புங்க. டைலரிங் கிளாஸ் அனுப்புங்க. எம்ப்ராய்டிங் இப்போ வந்து ஆரி ஒர்க் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயின்னு இருக்குது. ஏன்னா ஆரி ஒர்க்குன்றது வந்து ஒரே ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம்னாவே அதில் வந்து மூணாயிரம் அந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் வேலை அதெல்லாம். அந்த மாதிரி எவ்வளோ படிப்பு எவ்வளோ கை கொடுக்குதோ அந்த அளவுக்கு வந்து க இது பண்ணும். பாருங்கள், த வெங்காயம் வதங்கவே இல்லை, அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வந்துட்டா, அதனால சொன்னேன் நான். பாருங்கள், இன்னும் வதங்கலை, நல்லா தீ கோல்டன் கலரில் வரணும் நிஷா.
இந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து சின்ன டிப்ஸு சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இது நீங்கள் உங்களுக்கும் தெரியும், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் மூணு பொட்டை பசங்க இருக்காங்க, மூணு பேருக்குமே நான் இதுதான் சொல்லுவேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான்வெஜ்லாம் இல்லை, இதுதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இவள் லீவுக்கு கூட நான் வந்து எங்கேம்மா போனேன் நீ லீவுக்கு? டைலரிங் கிளாஸ் தான் நான் சொல்லி, ஏன்னா வந்து வீட்டில் அவள் சும்மா தான் இருப்பாள், எப்படி தூங்கி தூங்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசிக் வரையும் நான் அவள் வந்து மிஷினில் உட்கார வைக்கல, கையில் க தைக்கிறது மட்டும் கற்றுக் கொடுத்தாங்க. அது இந்த வருஷத்துக்கு போதும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் எப்படியும் வீட்டில் இருப்பாள் கொஞ்சம் நாளைக்கு, அப்புறம் மற்றது போய் ஃபினிஷ் பண்ணுருவாள். அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நான் உங்கள் வீட்டு பசங்களை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க டைமை. விளையாடுற வரையும் விளையாட வேண்டியது தான். ஒரு ஏஜுக்கு அப்புறமா வந்து எல்லாமே நம்ம லைஃப்க்காகோசம் கொஞ்சம் யோசிக்கணும். ஃப்யூச்சரில் வந்து நம்ம லைஃப் எப்படிலாம் மாறும், எப்படிலாம் இது பண்ணணும்னு தெரியாது. முன்னெச்சரிக்கை எல்லா வேலையுமே கற்று வச்சுக்கணும். அதே தான் நான் சொல்லுவேன். நான் உங்கள் வீட்டில் நீங்கள் நீங்களும் பொம்பளை பசங்க வச்சுருந்தீங்கனாக்கா இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அவங்கள வந்து கூடவே நீங்களும் கைட் பண்ணுங்கள். அதே மாதிரி பசங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். பேசுறது ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு அவங்க கேள கேளுங்க. ஏன்னா ஸ்கூல்லெல்லாம் எப்படி எப்படியோ நடக்குது. நான் அதனால் சொல்கிறேன். பேசிங்கன்னா உங்களுக்கு ஒன்று விட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டாவோ அதை வதக்கின்னு இருக்கேன் பாருங்கள். அது கொஞ்சம் நல்லா வதக் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வதங்கிடுச்சு. இப்போ வந்து அவள் புதினாவும் கறிவேப்பிலையும் சேர்த்து போகிறா. உங்களை நான் புதினா பறிக்கிறது காமிக்கவே இல்லை. அதுவும் எங்கள் வீட்டில் செடி மேலே இருக்குது, ரோஸ் செடிக்கு அதுவே வந்துச்சு. அதுலேருந்து இப்போ கிள்ளின்னு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு சேர்த்துக்கிறாவோ. வீட்டில் என்னென்ன இருக்குதோ அதை வச்சு மட்டும்தான் அவள் சிம்பிளாக செய்கிறாவோ, வேறு எதுவும் நான் பெருசாக எதுவும் செய்யலை. இங்கே பாருங்கள், என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இப்போவே அதெல்லாம் நம்மளுக்கு இது பண்ணால் தான் அவள் நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்குதுன்னு சொன்ன மாதிரி தான் இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைனாக்கா அதோட அந்த இது இன்ட்ரெஸ்ட் போயிடும். நம்ம எப்போ செஞ்சாலும் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு விட்ருவாங்க. அதனால் எப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். அதேமாதிரி கொஞ்சம் லாஸ்ட்டாக சொல்லுங்கள், உப்பு அதிகமாக இருக்குது, காரம் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி சொன்னீங்கன்னாக்கா அது இன்னொரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. வாங்க அடுத்தது என்ன சேர்க்குறான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி சேர்த்துக்கிறாவோ. ஏன்னா எல்லாம் வதங்கி வந்துச்சு பாருங்கள். போட்டா இப்போது உப்பு போட்டுக்கணும் சார். ஆமாம், தக்காளி வதங்கிறதுக்கு அவசரம் கொஞ்சம் உப்பு போடணும். இங்கே பாருங்கள், ஜாடி நல்லா இருக்கா பாருங்கள். குப்பை வர முறைன்னு நினைக்காது. போதும் நிஷா, தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான். பாருங்கள், அது நான் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன். நான் உப்புலாம் போட்டு தான் வதக்கிறாவோ. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு வாள் அவருக்கும் வேணுமா நாக்கு பாருங்கள். அது வந்து அடுப்பு எரியத்தை பார்த்துட்டு நாக்கு வளாவின்னு இருக்காரு. அவனுக்கும் வேணுமா தக்காளி சாதங்க. பாருங்கள் எப்படி விளையாடுறான் பாருங்கள். ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வயசில். இப்போல்லாம் குழந்தைங்க அவ்வளோ தெளிவாக எல்லாமே புரியுது அவங்களுக்கு. பாருங்கள், தூங்கவே இல்லைங்க. அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் தூங்கினான், அவ்வளோதான். அவன் அவன் டைம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டான் எங்கள் கூட. ஏன்னா அவனுக்கும் வந்து டைம் பாஸ் ஆகலையாம். அதனால் இங்கே பாருங்கள், அவன் அந்த அடுப்பையை தான் பார்த்துன்னு இருக்கான் எரியத்தை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு அதிகம் வந்துச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா?
பாருங்க, நல்லா கொதி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கினா போதும், சரியாக போயிடும்.
நானு நானும்
இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் நீ நானுன்றாங்க. இப்போ பாதியில் சிட்டு மாற்றணுமா கஸ்தூரிக்கு. இவ வந்து நான் மட்டும்தான் செய்வேன்றா. இல்லை பாருங்க, இன்னைக்கு எனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் போட்டிக்கு வராங்க பாருங்க பெருசு. அதனால நான் மட்டும்தான் அடுப்பாண்டு இருப்பேன் இன்னி.
ஏனென்றால் நான் அண்ணி ஏன் நான் செய்யறேன்னு சொல்றேன் தெரியுமா?
ஏன்
அதை நான் சாப்பிடணும், அதெல்லாம் உயிரோட இருக்கணும்.
அவளும் நல்லா தான் செய்வா. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ உஷாராக இருக்கான்ட்டுன்னு.
இதுலயே நான் தான் செய்வேன், நீ சாப்பிடுவீங்க.
ஆமாம், செய் சாப்பிட்றது மட்டும்தான் இன்றைக்கி எங்கள் வேலை, சமையல் செய்கிறது அவள் வேலை.
ஐயோ
நான் காலையிலே சமையல் செஞ்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சேப்பங்கிழங்கு கார குழம்பு வச்சுட்டு சாதம் வச்சேன். நேற்று வந்து சிக்கன் குழம்பு வச்சேன் நான், அது கொஞ்சம் இருந்தது, அதனால் காரக்குழம்பு மட்டும் வச்சு விட்டுட்டேன் நான். மதியத்துக்கு தக்காளி சாதம், நிஷா செஞ்ச தக்காளி சாதம். நீங்கள் யாரெல்லாம் பார்த்து செய் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவள் நிறைய டைம் செஞ்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இப்போது தேவையான அளவுக்கு இப்போ பாருங்கள், மசாலாலாம் அங்கே எடுத்து வச்சுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், க ம் ம் கலர் பவுட்ரு வேணான்னா கூட சேர்க்குறாவோ
கரம் மசாலா, மிளகாத்தூள், கலர் பவுடர். ஏய் பைத்தியம், அது மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள். ரெண்டாவது
ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் நம்ம நாங்கள் மசாலா மிளகாத்தூள் இல்லை, இங்கே பாருங்கள், அது போடல.
ஏய் கலக்காதுடா இதை.
இது வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டோம் நாங்கள். ஏன்னா தக்காளி சாதத்துக்கு அதுதானே போடணும், அதனால்.
சிக்கன் மசாலா
ம் சிக்கன் மசாலா போடலையா?
போடலாம் போடலாம்.
ம் சிக்கன் மசாலாவும் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கலர் கலராக இருக்குது.
இது எங்கள் ஸ்டைலில் தக்காளி சாதம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. இது வந்து எங்கள் ஸ்டைலில். என் பெரிய பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு அந்த சிக்கன் மசாலா வாசனை வந்தாவே போதும், சாப்பாடு அப்படியே உள்ளே இறங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான சிக்கன் பைத்தியம் அவ. அவளுக்காகோசமே சிக்கன் மசாலா எல்லாத்துலேயும் சேர்க்க வேண்டியதாக இருக்குது.
செம்ம வாசனை.
இப்போ மேலே அவங்க விளையாடின்னு இருக்காங்க, இன்னும் தெரியாது அவளுக்கு நாங்கள் தக்காளி சாதம் செய்கிறோம். இல்லைன்னா நேற்றுக்கு இங்கே இந்த இடத்த விட்டே நவுந்திருக்க மாட்டா.
இன்னும் கொஞ்சம் போடுறீ.
பாருங்கள், தேவையான அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறாவோ.
காரமாக இருக்குது. காரம் நல்லா இருக்கும், போதும் போதும்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்துக்கினாங்க.
அடுப்புல இது தீ கம்மி பண்ணு.
புகை வருது மேலே.
டீ கம்மி கேஸ் கட்டுடா. தண்ணி கே ஏ தண்ணி முடியாது.
தரேன், தண்ணி இல்லை இந்த.